வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட போவதாக எதிர்க்கட்சி தரப்பு இப்பொழுது தெரிவித்திருக்கிறது. அதாவது எதிர்வருகின்ற இன்னும் ஒரு வருடத்துக்குள், அதாவது மே மாதம் இருபத்தி நான்காம் திகதிக்குள்ளே இந்த அரசாங்கம் கலைக்கப்பட்டு புதியதொரு அரசாங்கம் உருவாக்கப்படும் என்பது போன்று ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த பார் பொமிட் பெற்ற விடயம் பெரும் பேசுபொருளாக இருந்த ஒரு விடயம் அப்படியே அமுங்கி போய் இருந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் அந்த விடயம் அரங்குக்கு வந்திருக்கிறது. யார் யார் பார் பொமிட்டை பெற்றார்கள் போன்ற விடயங்கள் அம்பலத்துக்கு வரப்போவது போல் தெரிகிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் கனடாவில் மீண்டும் இலங்கை அரசுக்கு பெரும் தலையடியாக மாறப்போகின்ற மற்றுமொரு நினைவகம் திறப்பு இடம்பெறப்போகிறது. அதற்கான அனுமதிகள் பெறப்பட்டிருக்கின்றன. எங்கே எப்போது இடம்பெறப்போகிறது என்பது தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். அதைவிட தமிழ தேசிய தலைவர் மேதகு பேர்னா பிரபாகரன் அவர்களுக்கு வல்வெட்டித்துறையில் சிலை வைக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் இப்பொழுது பாராளுமன்றத்திலே பேசுபொருளாக ஆகியிருக்கின்றன. அவை ஏன் பேசப்பட்டன, எப்படி பேசப்பட்டன, ஏன் இவை இடம்பெற்றன என்பது தொடர்பான தகவலை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி உறவுகளை, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், நாங்கள் பேச இருக்கின்ற முதலாவது விடயம், ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார், எங்களது அரசாங்கம் மிகவும் மக்களின் பெருத்த நம்பிக்கையை பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறது. எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் இல்லாத ஒரு பலத்தோடு நாங்கள் இருந்து வருகிறோம். ஐந்து வருடங்கள் அல்ல, அதை தாண்டியும் எங்கள் தேசிய மக்கள் சக்தி பயணிக்கப் போகிறது என்பது தொடர்பாக தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்ற இதே வேளையில் எதிர்க்கட்சியிலே அமர்ந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கின்ற கருத்து, இந்த அரசாங்கம் இத்தோடு கதை முடிந்தது, மக்களின் பெரும் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, முன்னைய நாள் படையினர், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் என்று எல்லோரது வெறுப்பையும் இந்த அரசாங்கம் சந்தித்திருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற மே மாதம் இருபத்தி நான்காம் திகதிக்குள், இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்த நளின் பண்டாரவை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நளின் பண்டார இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இதே மாதிரி ஒரு கருத்தினை அவர் வெளியிட்டிருந்தார். இந்த ராஜபக்சக்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள், அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். எனவே மக்கள் வீதியில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தெரிவித்திருந்த வேளையிலே அதே போன்ற ஒரு கருத்து உண்மையிலேயே நடைபெற்றிருந்தது என்பதுதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த நளின் பண்டார தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்க போனால் அரசாங்கம் தனிய ஊழல்வாதிகளை மட்டுமே கைது செய்கின்றோம் என்பதாக கருத்துக்களை வெளியிட்டு வருகிறதை ஒழிய எந்த விதமான அரு மக்களை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. மக்களுக்கு நன்மை தருகின்ற எந்த ஒரு செயற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டது போன்று எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கவில்லை. எனவே இவர்கள் அரசாங்க அரசாங்கம் மக்கள் மத்தியிலே பாரிய எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது. எனவே இது கனகாலம் நீடிக்கப் போவதில்லை. இன்னும் ஒரு சில மாதங்களிலே இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதாக ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வீட்டுக்கு அனுப்பப்படும்? அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கோத்தபாய ராஜபக்ச எப்படி அந்த அரசாங்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டார் என்பது தெரியும். அப்படியான ஒரு நிலைமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதை ஒழிய நாடாளுமன்றத்திலே பெரும்பான்மை வைத்திருக்கின்ற இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதென்பது சிரமமான காரியமாகவே இருக்கும் என்று பலர் தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் மக்கள் திரண்டெழுந்தால் எதுவும் சாத்தியமாகும் என்பதற்கு முன்னே அரசாங்கம் எப்படி தூக்கி எறியப்பட்டது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதே போன்ற ஒரு நிலைமை ஏற்படலாம் என்று அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே கடந்த ஆட்சி ஏறுகின்ற போது இந்த அரசாங்கம் தெரிவித்து வந்த ஒரு விடயம் இந்த பார் பெர்மிட் யார் யார் பெற்றிருக்கிறார்கள், எவரவர் பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்றுதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த ஒரு சில காலங்களிலே இந்தா பிடிக்கப் போகிறோம், அந்தா பிடிக்கப் போகிறோம் என்று பெரிய அளவில் வெளிக்கிட்ட இந்த அரசாங்கம் எவற்றையுமே சாதிக்கவில்லை. ஆகவே எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை எத்தனை பார் பெர்மிட் கொடுக்கப்பட்டது என்பதை மட்டுமே தெரிவித்திருந்தார்கள். ஆனால் யார் யாருக்கு வழங்கப்பட்டது என்பதை அவர்கள் வெளியிடவில்லை. ஆனால் இப்பொழுது உள்ளூராட்சி சபையில் ஏற்பட்ட ஒரு சரிவு காரணமாக, உள்ளூராட்சி சபையில் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரும் சரிவு, அந்த சரிவு காரணமாக இப்பொழுது அந்த பார் பெர்மிட் பெற்றவர்களது பெயர் பட்டியல்களை வெளியிடப் போவதாக இப்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. யார் யார் இந்த பார் பெர்மிட்டை யார் யாருக்கு வழங்கும்படி சிபாரிசு செய்தார்கள், யார் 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 யாருக்கு வழங்கும்படி சிபாரிசு செய்தார்கள் என்கின்ற பட்டியல் இப்பொழுது தயாரிக்கப்பட்டு வருகிறது. அது இன்னும் ஒரு சில தினங்களிலே அது பகிரங்கமாக மக்கள் பார்வைக்கு விடப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் பலரது பொய்முகங்கள் கிழியும் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் பல தமிழ் அரசியல்வாதிகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற போதுதான் தெரியும் யார் யார் இந்த பார் பெர்மிட்டை பெற்றிருக்கிறார்கள் என்று. எம்மவர் மத்தியிலே பலர் இந்த பார் பெர்மிட்டுகளை பெற்றிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பு பகுதியில், யாழ்ப்பாணத்திலே, முல்லைத்தீவிலே, மன்னாரிலே, இப்படி பல இடங்களில் இந்த பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை சிபாரிசு செய்தவர்களுக்கு தெரியும் நாம் யார் யாருக்கு சிபாரிசு செய்திருக்கிறோம் என்று. அதன் அடிப்படையிலே தான் இந்த பார் பெர்மிட்டுகள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. வெளியிடப்பட்டால் தான் மக்களுக்கும் அரசியல்வாதிகளின் உண்மை முகம் தெரிய வரும் என்று தெரிவித்துக் கொண்டு, அடுத்த விடயத்துக்கு வருவோம். கனடாவிலே நிறுவப்பட்ட இந்த நினைவளிப்பு சின்னம் பிரம்டன் பகுதியிலே நிறுவப்பட்டிருக்கிறது. பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுனால் அது நிறுவப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கை அரசாங்கத்துக்கு பெரும் தலையீடியாக மாறியிருந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எதிர்வருகின்ற சந்ததிகள் இவற்றை பார்க்கின்ற வேளையில் இலங்கையில் எங்களது முன்னோர்கள் இன அழிப்பு செய்யப்பட்டார்கள் என்பதை ஞாபகமூட்டுவதற்காக இருக்கின்ற ஒன்று. இந்த கனடாவுக்கு வருகின்ற வெளிநாட்டவர்களுக்கும் விளங்கக்கூடிய வகையிலே அதில் எல்லா வகையான கருத்துக்களும் பொறிக்கப்பட்டு அவை திறக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியாக வருகின்ற வேளையில் இலங்கை எனும் நாட்டிலே எங்கள் தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்டார்கள் என்பதை காட்டுகின்ற ஒன்றாக அது நிமிர்ந்து நிற்கின்ற அதே வேளையில் இலங்கையினால் இந்த பொறுப்பு இலங்கையினால் பொறுப்பு கூறல் என்ற தட்டி கழிக்கப்பட்டு வந்த விடயம் மீண்டும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது கனடாவிலே மற்றுமொரு நினைவு சின்னம், அதாவது இன அழிப்பு நினைவு சின்னம் திறப்பதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. அதற்கான அனுமதிகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட அனுமதிகள் வழங்கப்பட்டது போன்றுதான் தெரிவிக்கின்றன. ஸ்காப்ரோ பகுதியிலே இது அமைய இருக்கிறது. அதாவது பிரம்டன், அடுத்ததாக ஸ்காப்ரோவில் அமையப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பெரும்பாலான தமிழர்கள் வாழ்வதாக சொல்லப்படுகின்ற montreal பகுதியிலும் ஒரு சிலை நிறுவுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மிக விரைவிலே இரண்டு இடங்களிலேயும் இது நிறுவப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவை இலங்கை அரசுக்கு மீண்டும் பெரும் தலையீடியாக மாறக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எனவே இலங்கை அரசுக்கு தொடர்ந்தும் இது ஒரு தலையீடி என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் மத்தியிலிருந்து இதற்கான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. பார்ப்போம் என்ன வகையான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட போகின்றன, எப்போது இந்த சிலைகள் திறக்கப்பட போகின்றன என்பது தொடர்பான தகவலையும் உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே தேர்தல் காலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது ஒரு பாடல் ஒன்று ஒலிபரப்பப்பட்டது. இந்த பாடல் தேசிய மக்கள் சக்தியின் சின்னங்களை நினைவுபடுத்துவது போன்று தமிழீழ விடுதலை புலிகளின் பாடலை கொப்பி அடித்து அப்படி ஒரு பாடல் உருவாக்கியிருந்தார்கள். அந்த பாடல் தமிழீழ விடுதலை புலிகளின் பாடல் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. அதை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு இசையமைப்பாளர் அதற்கான இசையினை வழங்கி அந்த பாடலை தேர்தல் நேரங்களிலே ஒலிபரப்பியிருந்தார்கள். அது தவிர வாக்குறுதிகளும் தாராளமாக பகிரப்பட்டிருந்தன. அதாவது வல்வெட்டித்துறையிலே துறைமுகம் அமைக்கப்பட்டு அதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரது பெற்றோரின் பெயர்கள் வைக்கப்படும். அதே வேளையில் தமிழர் தேசிய தலைவரின் சிலை வல்வெட்டித்துறையிலே திறக்கப்படும் என்பதாக தேசிய மக்கள் சக்தி, வேறு யாரும் வெளியிடவில்லை, தேசிய மக்கள் சக்தியாலே அது வெளியிடப்பட்டு இருந்தது. இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியால் வெளியிடப்பட்ட அந்த பாடல் தொடர்பாக இப்பொழுது எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலே கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அதைவிட உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மூன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். அதில் அவர்கள் என்ன கதைக்கிறோம் எது கதைக்கிறோம் என்பது தெரியாமலே கருத்துக்களை வெளியிடுவர். அவர்கள் ஒருவர் தான் இந்த ஜட்டி அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற கடத்தொழில் அமைச்சர். மற்றவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது என்று தெரிவித்தவர். அது தவிர ஊரளவில் தான் யாழ்ப்பாணம் இருக்கிறது என்று தெரிவித்த அந்த ஒரு புத்திசாலி. இப்படி இருக்கின்ற புத்திசாலிகளை வைத்துக்கொண்டு அங்கே ஒரு கொள்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. பா உள்ளூராட்சி சபை தேர்தலை ஒட்டி வெளியிடப்பட்ட ஒரு கொள்கை பிரகடனம், அதிலே தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் தான் இப்பொழுது பேசுபொருளாக ஆகியிருக்கின்றன. எனவே நீங்கள் ஒரு தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர், எனவே உங்களுக்கு தெரியாமல் அந்த உள்ளூராட்சி சபையிலே அவை வெளியிடப்பட்டிருக்கப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் பாராளுமன்றம் கூடிய வேளையிலே பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் அலாக்குறையாக ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். தான் அப்படி தெரிவிக்கவில்லை, இப்படி தெரிவிக்கவில்லை, தனக்கு இது தெரியாது. அப்படியானால் உங்களுக்கு தெரியாமல் எப்படி உங்கள் கீழுள்ள இந்த இந்த பிரதிநிதிகள் இந்த கருத்துக்களை மக்கள் மத்தியிலே விதைத்தார்கள்? அப்படியானால் நீங்கள் கூறுவது எல்லாம் வெறும் வாக்கு வாக்கு பெறுவதற்குரிய ஒரு கருத்தாகத்தான் இருக்க போகிறதா என்பது தொடர்பாக மக்கள் மத்தியில் விசனம் எழும்பி இருக்கிற அதே நேரத்தில் பாராளுமன்றத்திலும் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எது எப்படி நடந்த போதிலும் மக்களை குழப்புகின்ற ஒரு செயற்திட்டத்தை தான் இந்த மூவரும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மூவரும் செய்து வருகிறார்கள். அப்படியான ஒரு செயற்பாடு தான் யாழ்ப்பாணத்திலே துறக்கப்பட்ட அந்த உணவகம் மீது இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டு அது பின்னர் சைவர்கள் மேற்கொண்ட போராட்டத்தின் காரணமாக, குறிப்பாக வேலன் சுவாமிகள் மேற்கொண்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அந்த செயற்பாடு தடுத்து நிறுத்தப்பட்டு இப்பொழுது அது சைவ உணவகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த உணவகத்திலே அவர்கள் உணவக உணவகத்தில் இப்பொழுது ஒரு விளம்பர பலகை போட்டிருக்கிறார்கள். இங்கே சைவ உணவுகள் மட்டுமே பரிமாறப்படும் என்பதாக அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இவற்றுக்கு தான் தான் இவற்றை மேற்கொண்டேன் என்பது போன்று இந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவராக இருக்கிறார் ரஜீவன் என்று சொல்லப்படுகின்ற நபர் தனது முகநூல் பக்கத்தினூடாக ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். அந்த போராட்டத்தில் இவர் பங்கு பெற்றவில்லை, அது தொடர்பான எந்த கருத்துக்களையும் இவர் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவர் தனது முகநூல் பக்கத்திலே தன்னால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியின் பயனாகவே அசைவ உணவகமாக இருந்த உணவகம் இப்பொழுது சைவ உணவகமாக மாற்றப்பட்டிருக்கிறது என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதைத்தான் சொல்வது வழியில் தேங்காய் எடுத்து தெருவில் பிள்ளையாருக்கு அடித்த ஒரு கதையாக இது இருக்கிறது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. உங்களது கருத்துக்களை அவளோடு எதிர்பார்த்திருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.